தமிழ் சினிமாவில் இன்றியமையாத ஒரு காமெடி நடிகராக அறியப்படும் நடிகர் வைகை புயல் வடிவேலு. தனது குழந்தை மற்றும் பள்ளிப்பருவம் முழுவதையும் ஏழ்மையிலேயே கடந்து வந்த வடிவேலு நண்பர்களுடன் இணைந்து சிறு நாடகங்களை மேடையில் அரங்கேற்றியுள்ளார். மேலும் அந்த நாடகங்களில் நகைச்சுவை கதாநாயகனாகவும் நடித்து வந்துள்ளார் வடிவேலு. அதற்கு பிறகு ஒரு முறை ராஜ்கிரணின் அறிமுகம் வடிவேலுக்கு எதிர்பாராத விதமாக கிடைக்க அவர் மூலம் சென்னைக்கு வந்து ராஜ்கிரணின் அலுவலகம் மற்றும் வீடு என எல்லா வேலைகளையும் வடிவேலு பார்த்து வந்துள்ளார். இதனை அடுத்து டி. ராஜேந்திரன் இயக்கிய என் தங்கை கல்யாணி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். அதோடு ராஜ்கிரண் தான் நடித்த என் ராசாவின் மனதிலே என்ற திரைப்படத்திலும் வடிவேலுவை ஒரு காமெடி நடிகராக நடித்து பிரபலமானார். ராஜ்கிரனை தொடர்ந்து விஜயகாந்தும் தனது பெரும்பாலான படங்களில் வடிவேலுவை இணைத்து கொள்ள வடிவேலுக்கு தொடர்ச்சியான வெற்றி கிடைத்தது. அதனால் பிரபு, கார்த்திக், கமல் என அந்த காலகட்டத்தில் தமிழ் சினிமாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த கதாநாயகர்களுடன் நடிக்கும் வாய்ப்பை பெற்றார் வடிவேலு. ஒரு பக்கம் கவுண்டமணி, செந்தில், விவேக் என காமெடி நடிகர்கள் வலம் வந்து கொண்டிருந்தாலும் வடிவேலு தனக்கென்று ஒரு தனி இடத்தையும் தமிழ் சினிமாவில் பிடித்தார். மேலும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வடிவேலுவின் உடல் பாவனைக்கும் காமெடிக்கும் இன்றளவும் ரசிகர்களாக உள்ளனர். இருப்பினும் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தின் போது திமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரத்தை மேற்கொண்ட வடிவேலு விஜயகாந்தை கடுமையாக விமர்சித்து பேசியது வடிவேலின் பட வாழ்க்கைக்கு பெரிய அடியை கொடுத்தது. இதனால் 10 ஆண்டுகளுக்கு மேலாக அவரால் எந்த படத்திலும் நடிக்க முடியாமல் போனது. இதனை அடுத்து சமீபத்தில் வெளியான மாமன்னன் திரைப்படத்தின் மூலம் மீண்டும் ரீ என்ட்ரி கொடுத்துள்ளார் வடிவேலு. இதற்கு முன்பாகவே 2 படங்களில் நடித்திருந்தார். ஆனால் அப்படங்களில் பெரும் அளவிலான வரவேற்பு அவருக்கு கிடைக்கவில்லை. ஆனாலும் மாமன்னன் திரைப்படத்தில் அவர் எடுத்துக்கொண்ட கதாபாத்திரம் வடிவேலுக்கு ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. இந்த நிலையில் பிரபல தயாரிப்பாளர் ஒருவர் தன் மகனின் சினிமா வாழ்க்கையே பறிபோவதற்கு வடிவேலுதான் காரணம் என்று குற்றம் சாட்டியுள்ளார். அதாவது தயாரிப்பாளர் வி. சேகர் தன்னுடைய மகன் விவேக்கை வைத்து ஒரு படத்தை இயக்கி தயாரிக்க முடிவு செய்தார். அந்த படத்திற்கு சரவண பொய்கை எனவும் பெயரிடப்பட்டது. அதோடு இந்த படத்தில் நீங்கள் நடித்தால் நன்றாக இருக்கும், கண்டிப்பாக நீங்கள் நடிக்க வேண்டும் என வடிவேலிடம் வி. சேகர் மிகுந்த கோரிக்கையுடன் கேட்டதாகவும் அதற்கு வடிவேலுவும் கண்டிப்பாக நடித்து கொடுக்கிறேன் என வாக்குறுதி அளித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனை அடுத்து வடிவேலுவின் பேச்சை நம்பி வி. சேகர் இந்த படத்தின் பணிகளையும் துவங்கிவிட்டார். ஆனால் இந்த படப்பிடிப்புகள் துவங்கும் சமயத்தில் வடிவேலுவை அழைத்த பொழுது அவர் விஜயகாந்தை குறித்து தேவையில்லாமல் பிரச்சாரத்தில் பேசிவிட்டதால் திரையுலகில் காலடி வைக்க பயந்து எந்த படத்திலும் நடிக்காமல் மதுரையை விட்டு வெளியே வரவில்லை. அதனால் வி. சேகர் வடிவேலுக்கு பதிலாக வேறு ஒரு காமெடி நடிகரை வைத்து அந்த படத்தை இயக்கி முடித்தாராம். ஆனால் அப்படம் பெரும் வரவேற்பை பெறவில்லை. இதனால் அந்த படத்தில் வடிவேலு நடித்திருந்தால் நிச்சயம் நல்ல வரவேற்பை கண்டிருக்கும், என் மகனுக்கும் திரையுலக வாழ்க்கை பிரகாசமாக இருந்திருக்கும் என வி. சேகர் சமீபத்தில் பேசிய ஒரு பேட்டி ஒன்றில் வடிவேலுவின் நம்பிக்கை துரோகத்தை தெரிவித்துள்ளார்.